வியாதி இல்லாத மனிதன் யாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அனைத்து வியாதிகளுக்கும் நிரந்தர தீர்வு கண்டிட ஹெரிடேஜ் ஹெல்த் கேர் சென்டர். சித்த, ஆயுர்வேதா, வர்மா.
இங்கு ஆண்மை குறைவு, விந்து முந்துதல், விரைப்புத்தன்மை பிரச்சனை, மலட்டுத்தன்மை,
சொரியாசிஸ், ஆர்த்ரைட்டிஸ், ஒழுங்கற்ற மாதவிடாய், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள்,
சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், தலைமுடி உதிர்வு, பக்கவாதம், முடக்குவாதம், தண்டுவட பாதிப்பு,
பெண் கருவுறாமை, சினைப்பை நோய்க்குறி, சிறுநீர் கற்கள், பித்தப்பைக்கல், குடல் புண் இறக்கம், குடல் இறக்கம்,
கல்லீரல் பாதிப்பு, மஞ்சள் காமாலை, பைல்ஸ், மலச்சிக்கல், குடிப்பழக்கம், மன அழுத்தம் போன்ற அனைத்து வியாதிகளுக்கும் சிறந்த மருத்துவர்களை கொண்டு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
தொடர்புக்கு ஹெரிடேஜ் ஹெல்த் கேர் சென்டர், ஏகோவாயிரே காம்ப்ளெக்ஸ், நம்பர் ஒன், பார்த்தசாரதி தெரு, ஆப்போசிட் டு எம்எல்ஏ ஆபீஸ், பழைய பேருந்து நிலையம், செங்கல்பட்டு.
Cell double nine six double two five nine five seven two மற்றும் double nine six double two five nine five seven three.